திருவாரூரில் வீற்றிருக்கக்கூடிய கமலாம்பிகையின் சிறப்பையும் மகிமையும் தான் தெரிஞ்சுட்டு வரோம். மேலும் சிறப்பான விஷயம்லாம் இந்த கோவில்ல இருக்கு, அதெல்லாம் மிஸ் பண்ணாம தொடர்ந்து கேட்டுன்னு வாங்க. இந்த திருவாரூர் கோவில்ல அஷ்ட துர்கைகள் வந்து பிரதிஷ்டை செய்திருக்காங்க. அஷ்ட துர்கைகள்னா என்ன அர்த்தம்? எட்டு துர்கைகள். இந்த துர்கைகள் அனைவருமே ஒரே வரிசையில தென் திசையை நோக்கி அமைந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நவகிரகங்களும் இங்க வித்தியாசமா இருக்காங்க. எல்லா கோவில்லையுமே நீங்க பாத்தீங்கன்னா நவகிரகங்கள் எப்படி இருப்பாங்க? நடுவுல சூரிய பகவானும் அவங்கள சுத்தி எல்லா கிரகங்களும் இருப்பாங்க. ஆனா இந்த கோவில்ல மட்டும் நவகிரகங்கள் வந்து ஒரே வரிசையில அமைந்திருப்பது கூடுதல் சிறப்பு. இந்த கோவிலுக்கு வந்து அம்பாளை நம்ம வழிபட்டா நமக்கு என்ன கிடைக்குது? நம்மளுடைய அஜ்ஞானத்தை நீக்கி ஞானத்தை தருகிறாள். பல முனிவர்கள் வந்து இந்த அம்பாளை ஆராதிச்சிருக்காங்க. இந்த அம்பாளுடைய அழகை வந்து வர்ணித்து பாடியிருக்கார் முத்துசாமி தீட்சதர். வார்த்தைகளுக்குள் சிக்காத வடிவழகின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆதிசங்கரர் இருக்காரு இல்லையா, இருந்தார்ல, அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு? தாயே, நீ வந்து என்ன பண்ற? மனிதர்களுக்குள்ள இருக்க மாயையை விளக்குற, அவங்களுக்கு வந்து சகல ஆனந்தத்தையும் கொடுத்து அவங்கள உன்னோட திருவடியில சேர்த்துக்கிற. அப்போ உன்னை ஒருவன் துதித்தால் என்றால் அவனின் சகல பாவங்களையும் நீக்கி அவர்களுக்கு பேரின்பத்தை தருகிறாய். இதுல ஏதாவது சந்தேகம் உண்டா அப்படின்னு கேட்கிறார் ஆதிசங்கரர். அது மட்டும் இல்லாம நான் ஆரம்பத்துலேன்னு சொல்லிட்டு இருக்கேன், ஒரு அம்பாளை பத்தி மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ கூடுதல் விஷயம் என்னன்னா, இன்னொரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, இங்க வந்து ரெண்டு அம்பாளா காட்சி தர்றா இந்த பார்வதி தேவி. எப்படி தியான கோலத்துல கால் மேல கால் போட்டு அமர்ந்து கோலம் தான் கமலாம்பிகை. இன்னொரு கோலம் என்ன தெரியுமா? நீலோத்பலாம்பிகை அப்படின்ற நாமத்துல நமக்கு அருள் கொடுக்குறாங்க. வேற எந்த கோவிலையுமே இந்த ரெண்டு காட்சியுமே நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. அம்பாளை நீலோத்பலாம்பிகை எப்படி இருக்காங்களாம்? கோவில்ல ஒரு தனி பிரகாரத்துல தனி அஹ் சன்னதியில இருக்காங்க. தன்னோட தோழி பக்கத்துல இருக்க அந்த தோழி வந்து அம்பாளுடைய இரண்டாவது குழந்தையான பாலமுருகனை தோல்ல சுமந்திருக்காளாம். அந்த முருகனை அம்பாள் சிரச தொட்டு தடவி விடுற மாதிரி காட்சி தர்றாளாம். இப்படியே நீங்க உங்க கண்ணு முன்னாடி இமேஜின் பண்ணிக்கோங்க, எவ்வளவு ஆனந்தமா இருக்கு இல்லையா இந்த காட்சி. இந்த மாதிரி காண கிடைக்காத அற்புத காட்சியை நீங்க இந்த கோவில்ல மட்டும்தான் பார்க்க முடியும், வேற எங்கேயுமே கிடைக்காது. சோ இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா ரெண்டு அற்புத காட்சியை பார்க்கலாம். அம்பாள் கால் மேல கால் போட்டு தவம் பண்ற கோலமும், நீலோத்பலாம்பிகையா தன் குழந்தையோட தன் ஃப்ரெண்டோட இருக்க திருக்கோலத்தையும் நீங்க பார்த்து அம்பாளை வணங்கி வீட்டிற்கு செல்லலாம். திருவாரூருக்கு அவசியம் வாங்க, வந்து தியாகேசரியும் இந்த அம்பாளையும் தரிசிச்சு வாழ்வில் வளம் பெறுங்கள். நலம் உண்டாகட்டும். ஓம் நம சிவாய. நன்றி.